செட்டு இருந்ததுன்னா கொண்டு போய் விட்டீங்கன்னா பறக்கும்.
இப்போ என்ன பணம்னா விடுவீங்க?
ஆனால் கட்டுறது இல்லை.
இல்லை, பணம் என்ன பணம்னா விற்பீங்கன்ற.
விற்கிறீங்களா? ஒன்று ஐநூறு சொன்னால் ஒன்று முந்நூறு ஃபைனல் பண்ணிக்கலாம்.
சரி சரி. என்ன என்ன வழிண்ணே இது? வழி என்னண்ணா வழி? அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
என்ன ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நாட்டமன்னார் உள்ளதான் பாலமுருகன்.
பேருண்ணே? ம் என்ன எல்லாமே பெருவடை தானே?
ஆமாண்ணா, எல்லா பேரோட தானே.
யாருமே சிறுவடையே எடுத்துகிட்டு வரல, எல்லாமே பெருவழி கோழி தான் எடுத்துகிட்டு வராங்க. என்னண்ணா என்ன பணம்னா விடுவீங்கண்ணே?
ரெண்டு ரூபாண்ணா கொடுத்துருவேண்ணா.
ரெண்டு ரூபா ரெண்டுத்தையும். ம் ஒரு
இல்லைண்ணா, ஒரு கொட்டை ரெண்டு ரூபா.
ஒரு டீயே பத்து ரூபா விற்கிது, ரெண்டு ரூபாய்க்கு குடிப்பீங்களா?
பொட்டை. சரி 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 சரிண்ணா, நிற்க வைங்கண்ணா பார்ப்போம். ஒன்றுத்த மட்டும் நிற்க வைங்க. நல்லா ஒரு பொட்டை ரெண்டாயிரம்னா விடுவீங்க.
ஆமாண்ணா,
குறைக்கலாமா?
வச்சிடலாண்ணா.
ஆ குறைச்சி கொடுக்கலாம்.
அண்ணா குறைக்க வேணாண்ணா.
ஆ என்ன என்ன ரேட்டுண்ணா கொடுப்பீங்கண்ணா? ரெண்டு ஐநூறு. என்ன வழியை சேர்ந்ததுண்ணா அது? கத்திரி ஆகும். நல்லா சைலண்டாக அமைதியாக நிற்கிது. ம் வயசு என்னண்ணா? ரெண்டு வயசு. என்ன ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
புளியம்பேட்டை, Kumbakonam பக்கத்தில் புளியம்பேட்டை. நண்பர் வந்து வேப்பத்தூர். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கோழி ஃபார்மாகவே பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம், எஸ்டிஆர் ஃபார்ம்னு பே ஃபார்ம் பேர்.
கோழி கோழி வந்து ஒன்று ரெண்டு கோழி மொத்த கோழியாகவும் கொடுப்பீங்களா?
முப்பது முப்பது வருஷமாக இருக்கும். கொடுப்போம் பிரதர்.
எத்தனை கோழி வரைக்கும் கொடுப்பீங்க?
உங்களுக்கு ஐம்பது தேவைப்பட்டால் கூட ஒரே பேட்சில் கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
கோழி குஞ்சா தருவீங்களா? வரல.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமு.
ஆ சேவல் சேவல் பொட்டை ரெண்டுமே இருக்குது.
ரெண்டுமே இருக்குது.
பொட்டை கோழி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஆயிரத்தி எட்நூறு,
ஆயிரத்தி எண்ணூறு. சேவல்
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம். என்னென்ன கொடுப்பீங்கண்ணா?
நூறுரூவா குறைச்சிக்கலாம்,
நூறுரூவா குறைச்சிக்கலாம். ரெண்டாயிரத்தில் நூறுரூவா குறைச்சிக்கலாம் சேவலுக்கு. அதுமாரி பொட்டைக்கும் நூறுரூவா குறைச்சிக்கலாம்.
குறைச்சிக்கலாம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Double nine four three eight four two four nine.
Triple nine four three eight four two four nine. Okay. என்ன என்ன ரேட்டு?
ஆயிரத்தி நானூறுரூவா.
ஆயிரத்தி நானூறு. என்னென்ன விடுவீங்க?
ஆயிரத்தி இரநூறுவானா.
ஆ படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க? டுவெல்த்து லெவல்த்து படிச்சுக்கிட்டே கோழி பார்த்துக்கிறீங்க. எல்லாமே பெருவடை தானா சிறுவடை இருக்கா? ஓகே தம்பி.